இந்த உலகத்தை நான் வந்து அலங்காரமாக படைச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகம் முழுக்கவும் நான் தற்காலிகமான ஒரு சோதனை சாலையாகத்தான் நான் படைச்சிருக்கிறேனே தவிர இந்த உலகத்தை அலங்காரமாக படைச்சிருக்கிறேன். அதுல வந்து நீங்க எப்படி நன்னடத்தை கொண்டவர்களாக செயல்படுறீங்கன்னு பாக்குறதுக்காக தான் இந்த உலகத்தை படைச்சிருக்கேனே தவிர இது நிலையான உலகம் கிடையாது, இது நிலையான நிம்மதியை தரக்கூடிய இடம் கிடையாது, இது நிலையான சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் கிடையாது, இது நிலையான அருள் பொருந்திய இடம் கிடையாது. இது வந்து ஒரு டெஸ்ட் லேப் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அலங்காரமாக இந்த பூமியை நான் விரிச்சு தந்திருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு. அதுல ஆகப்பெரிய அலங்காரம் பிள்ளைகளும் செல்வங்களும். நமக்கு இருக்கக்கூடிய செல்வம் அப்படின்னு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இப்ப அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி பார்ப்போம். அதெல்லாம் அலங்காரம் தான். நமக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் அலங்காரம் தான். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் யாருக்காக எதையும் தியாகம் செய்ய தயாரா இருப்பாங்க? பிள்ளைகளுக்காக. யாருக்காக தியாகம் செய்ய தயாரா இருக்கணும்? ரசூல்லாவுக்காக. அங்க உடையும். அதனாலதான் பிள்ளைகளை அலங்காரங்கள். எதை பாதுகாக்கிறதுக்கு வந்து எல்லாத்தையும் தாண்டி பெரிய மனக்கடல் செய்வோம், செல்வத்தை பாதுகாக்கிறதுக்காக. வெள்ளம் வருது, எல்லாம் இங்க இருந்து போங்க, ஆஹ் உயிரை காப்பாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ வாங்கி வச்ச ஃப்ரிட்ஜ் இப்படி கிடைக்கே, வாங்கி வச்ச வாஷிங் மிஷின் இப்படி கிடைக்கே, வாங்கி வச்ச டிவி இப்படி கிடைக்கே, வாங்கி வச்ச மிக்சி கிரைண்டர்லாம் இந்த ரூம்ல இருக்கே, இதெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி போறது, இதெல்லாம் எங்க தூக்கிட்டு போறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு, கழுத்தளவுக்கு தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சு. எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியாம சில உயிர்கள் போக, அதுக்கப்புறம் வந்து தப்பிச்சு எப்படி எப்படியோ போய் இந்த வெள்ள காலங்கள்ல பார்த்தோம். செல்வத்தை பாதுகாப்பது, வாங்கி வச்ச பொருட்களை பாதுகாப்பது, பணத்தை பாதுகாப்பது, தங்கத்தை பாதுகாப்பது, இதை தூக்கிட்டு நம்ம எங்க போறது அப்படிங்கிற பரிதவிப்புக்குள்ளேயே உயிர் போயிரும் போல. அந்த அளவுக்கான பேரிடர் காலத்தினுடைய பணிகளையும் நடந்த சம்பவங்களையும் பார்த்தோம். அப்போ ஆகப்பெரிய அலங்காரங்கள் பிள்ளைகளும் செல்வங்களும். அடுத்த அலங்காரம் நம்ம கிட்ட இருக்கிற வாகனங்கள். சைக்கிள் ஓட்டுறவனுக்கு டூ வீலர் வேணும், டூ வீலர் பைக் வச்சிருக்கவனுக்கு கார் வேணும், கார் வச்சிருக்கவனுக்கு ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன் வேணும், ஜெட் வேணும். இதெல்லாம் இருந்தாதான் ஸ்டேட்டஸ். ஒரு கல்யாணம், ஒரு வீட்டு விசேஷத்துக்கு சின்ன கார்ல போனா ஸ்டேட்டஸ் கம்மி, மதிக்க மாட்டாங்க. பெரிய கார்ல போகணும். அப்ப வந்து ட்ரெண்டிங்ல என்ன கார் இருக்கோ அந்த கார்ல போகணும், காஸ்ட்லியான ட்ரெஸ்ல போகணும், ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் புது ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு போகணும். இப்படி ஆட்களையும் நான் பார்த்திருக்கிறேன். யாராவது வீட்டு விசேஷம்னு கூப்பிட்டா இருக்கிறதுலே இத்து போன ட்ரெஸ் எடுத்து அயன் பண்ணாம ரொம்ப சாதாரணமாக போறது. நீ என்னைய மதிக்கிறதா இருந்தா மதி, என் ட்ரெஸ்ஸை மதிச்சு என் காரை மதிச்சு நீ எனக்கு மதிப்பு கொடுக்கறனா அந்த மதிப்பு எனக்கு தேவையில்லை. அப்படியான அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களும் இருந்திருக்கிறார்கள்.
அப்போ இதுல எது வந்து அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லைல்ல. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட இம்மையை தேர்வு செய்து கொண்டவர்கள் வேற மாதிரி வாழ்றாங்க, மறுமையை தேர்வு செய்து கொண்டவர்கள் வேற மாதிரி வாழ்றாங்க. அப்போ ஆகப்பெரிய அலங்காரம் பிள்ளைகளும் செல்வங்களும். இதன் பின்னாடி தான் மனுஷன் ஓடிட்டு இருக்கிறான். இதன் பின்னாடி தான், இதை அளவுகோலாக வச்சுதான் இந்த இடத்துலதான் நம்ம சுதாரிக்கணும். இதுல எதன் பின்னாடியும் நான் போய் அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு.